பாக்யா வீட்டில் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது ஈஸ்வரி அண்ட் கோபி ரெண்டு பேருமே சாப்பிடல. அப்போ ஈஸ்வரி வந்து உட்காந்த உடனே சாப்பிடுங்க அத்தை அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை கோபிக்கு நான் தனியாக சமைச்சிட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன், அது வரைக்கும் நான் சாப்பிடல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இப்போ வந்து பாக்யா சொல்கிறாங்க, இனியா போயிட்டு உன்னோட அப்பாவை கூட்டிகிட்டு வா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கோபி வந்து வாங்க டாடி சாப்பிடலாம் அப்படின்னு கோபியை இனியா கூப்பிடுது. கோபி வந்து இல்லைம்மா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே நான் வந்து லேட்டாக தான் சாப்பிட்டேன், ஸோ கொஞ்சம் லேட் ஆகட்டுமே அப்படின்னு, வாங்க டாடி நீங்கள் வந்து எங்களோட சாப்பிடுங்க அப்படின்னு இனியா கம்பல் பண்ணி கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் எல்லாரும் ஃபேமிலியாக ஒன்றா சாப்பிட்றாங்க. இப்போ மாடியில் கோபி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாரு. அப்போ செழியன் போயிட்டு பேசுகிறாரு. அப்போ வந்து கோபி வந்து சொல்கிறாரு, உடனே ஏன்ப்பா ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கோபி கிட்ட கேட்கும்போது, இல்லைடா அங்கே என்னை வேணாம் அப்படின்னு வெறுத்து ஒதுக்கிட்டா அப்படின்னா அங்கே போனதுலேருந்து நீங்கள் அதை நினச்சி தானே டாடி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னோடனே, ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்களோட அருமை நமக்கு தெரியுறதே இல்லை செழியா, அவங்க இல்லாதப்போ தான் நமக்கு அவங்களோட அருமையே தெரியுது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் வேணான்னு வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு நான் எதுவுமே பண்ணலையே, திரும்ப திரும்ப அதே தான் எனக்கு தோணுது, அப்படி என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுது அப்படின்னு அப்படி இப்படின்னு புலம்பிட்டே வந்து ஒரு பக்கம் இருக்காரு. ஒருத்தவங்க இல்லாத அந்த இடத்த யாராலையுமே நிரப்ப முடியதில்லை செழியா, நம்ம தான் அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசும்போது செழியன் வந்து அழுகிறாரு. கோபிக்குமே ஆறுதலாக இருக்காரு. நேராக செழியன் இப்போ பாக்யாவை பார்க்கறதுக்காக வராரு. அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாரு. என்னப்பா சொல்லு அப்படின்றாங்க பாக்யா. இல்லைம்மா மற்றவங்க பிரச்சனைக்கெல்லாம் நீ தான் வந்து தீர்வு கொடுக்குற, எல்லாருக்கும் சொல்யூஷனாக இருக்க, சப்போர்ட்டாக நிற்கிற, உனக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் எல்லாம் உனக்காக நிற்கிறோமாம்மா அப்படின்னோடனே, ஏன்பா இப்போ இப்படி பேசுகிற அப்படின்னோடனே, இல்லைம்மா உனக்கு நான் சப்போர்ட்டாக இல்லாத மாதிரியே இருக்குது, ஏன்னா டேடி உன்னை டிவோர்ஸ் பண்ணும்போதெல்லாம் அழுது புலம்ப கூட உனக்கு ஆள் இல்லைல்ல, ஆறுதல் சொல்ல கூட உனக்கு ஆள் இல்லைல்ல, நாங்கள் யாருமே வந்து நிற்கல, அதெல்லாம் நினச்சி சாரிம்மா, உன்னோட ஃப்ரெண்டே உனக்கு துரோகம் பண்ணப்போ உனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும், அப்போ நாங்களும் அவங்க கூட இருந்திருக்கணும் இல்லைம்மா, நாங்கள் எதுவுமே சொல்லலையேம்மா, ஏம்மா சப்போர்ட்டாக நிற்கலையே, அதெல்லாம் நினச்சாதாம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ப்ளீஸ்மா என்னை மன்னிச்சிருங்க சாரி அப்படின்னு செழியன் கேட்கும்போது, டேய் எப்பயோ நடந்த விஷயத்த நீ ஏன்டா இப்போ போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற, என்னைய நினச்சோ உங்கள் அப்பாவை நினச்சோ நீ எதுவுமே ஃபீல் பண்ணாத செழியா, உங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ண தெரிஞ்ச எனக்கு எங்கள் பிரச்சனையை எங்களால் சால்வ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசை போட்டு குழப்பிக்காம நீ போய் படு அப்படின்னு பாக்யா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மனசு கேட்காம கோபி போயிட்டு திரும்பவுமே ராதிகா வீட்டில் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாரு. ராதிகாவோட அம்மா தான் கதவை திறக்கிறாங்க. ராதிகா எங்கே அப்படின்னோடனே ராதிகாவும் மையவும் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க நீங்கள் போய் சொல்றீங்க, உங்களை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போறாரு கோபி. சொல்ல சொல்ல கேட்காம, ஐயோ நான் சொல்றதை கேளுங்க, உண்மையிலே இங்கே ராதிகாவும் மையவும் இல்லை அப்படின்னோடனே எல்லா ரூம் டோரையும் வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணுறாரு கோபி. அழுதுட்டே ராதிகா மையோ அப்படின்னு கூப்பிட்டே இருக்காரு. நான் தான் சொன்னேன்ல இல்லை அப்படின்னு உடனே கோபிக்கு ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆயிருது. உடனே வந்து அழுதுட்டே வீட்டிலேருந்து வெளியில் வராரு. இதையும் தாண்டி ராதிகா எங்கே போயிருப்பாங்க, அடுத்து என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.